மச்சம் என்பது வெறும் அழகு குறி மட்டுமல்ல, அது ஒருவரின் இயல்பையும் அதிர்ஷ்டத்தையும் காட்டும் என மச்ச சாஸ்திரம் கூறுகிறது. அப்படி பெண்களுக்கு எந்த இடத்தில் மச்சம் இருந்தால் என்ன பலன் என்பதை காணலாம். பெண்களுக்கு நெற்றி பொட்டு வைக்கும் இடத்தில் மச்சம் இருந்தால் அவள் உயர் பதவியில் இருப்பவரை திருமணம் செய்து கொள்வாள். அவளின் வாழ்க்கை செல்வாக்கும் பணமும் நிரம்பியதாக இருக்கும். வலது நெற்றியில் மச்சம் இருந்தால் தைரியம், தன்னம்பிக்கை, வெற்றி இவையெல்லாம் அவளின் அடையாளம். இடது நெற்றியில் மச்சம் இருந்தால் அது நிறத்தை பொறுத்தது. சிவப்பு நிற மச்சம் இருந்தால் அந்த பெண் நல்ல குணமுள்ளவளாக இருப்பாள். ஆனால் கருப்பு நிறமாக இருந்தால் சில தவறான பழக்கங்களும் தவறான நட்புகளும் உண்டாகும் என கூறப்படுகிறது. மூக்கில் மச்சம் இருக்கும் பெண்கள் எதை எடுத்தாலும் முழுமையாக முடிப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் நடுவில் விடமாட்டார்கள். மூக்கின் நுனியில் மச்சம் இருந்தால் பணக்கார கணவர் அல்லது பணக்கார வாழ்க்கை யோகம் உண்டு. உதட்டின் மேல் அல்லது கீழ் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு அதிர்ஷ்டம் அபாரம். படிப்பு, வேலை, வாழ்க்கை என எதிலும் வெற்றி பெற்று பளிச்சிடுவார்கள். உதட்டுக்கும் மூக்கிற்கும் நடுவே மச்சம் இருந்தால் அவளின் எண்ணங்கள் உயர்ந்தவை, அமைதியான மனநிலை, மேலும் அழகான கணவன் யோகம் உண்டு. இடது கன்னத்தில் மச்சம் இருந்தால் அவள் கவர்ச்சியான வசீகரமான பெண். அவளை பார்த்தால் யாரும் திரும்பி பார்ப்பார்கள். வலது கன்னத்தில் மச்சம் இருந்தால் வாழ்க்கையில் சிரமங்கள் வந்தாலும் தன் முயற்சியால் வெற்றி பெறுவாள். வலது பக்க கழுத்தில் மச்சம் இருந்தால் முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும் என கூறப்படுகிறது. மேலும் பிறந்த வீட்டில் இருந்த செல்வாக்கு திருமணத்துக்கு பிறகும் தொடரும். தலைப்பகுதியில் மச்சம். தலையில் மச்சம் இருக்கும் பெண்கள் சில நேரங்களில் பொறாமை குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சிறிய விஷயங்களிலும் திருப்தி அடையாமல் இருப்பார்கள். அதனால் வாழ்க்கையில் சில சவால்கள் ஏற்படும். காதுக்கும் கண்ணுக்கும் இடையே வலது பக்கம் மச்சம் இருந்தால் அந்த பெண் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ்வாள். இடது பக்கம் மச்சம் இருந்தால் வாழ்க்கையில் பொருளாதார சவால்கள் இருக்கலாம். தாடையில் மச்சம். வலது தாடையில் மச்சம் இருந்தால் அந்த பெண் தனிமையை விரும்புவாள். அவரால் எல்லாரிடமும் நெருங்கி பழக முடியாது. இடது தாடையில் மச்சம் இருந்தால் அவள் மிக அழகானவள், அனைவரையும் கவரும் வசீகரம் உடையவள். கண்களில் மச்சம் இருக்கும் பெண்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு வெற்றி பெறுவார்கள். அவர்கள் உழைப்பால் உயர்வை அடைவார்கள். காதில் மச்சம் இருந்தால் அந்த பெண் செல்வாக்குடையவள். அவள் சம்பாதிப்பாள், செலவழிப்பாள். ஆனாலும் சமூகத்தில் மதிப்பும் அந்தஸ்தும் பெற்றிருப்பாள். மச்சம் என்பது ஒரு அழகு குறி மட்டுமல்ல, சில நேரங்களில் அது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகவும் இருக்கும். ஆனால் எப்படியோ மச்சம் எங்கே இருந்தாலும் ஒரு பெண்ணின் உண்மையான அழகு அவளின் மனநிலையிலும் அன்பிலும் தான் இருக்கிறது.